Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் ப்ரியன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இந்த neet தேர்வு ஒரு மூன்று சட்டமன்ற தேர்தலாகவே பேசு பொருளாக, தேர்தல் வாக்குறுதிகளாகவே இது வந்துகிட்டு இருக்குது. ஆனால் திமுக இதை ஒரு பெரிய அளவுக்கு கையில் எடுத்தது. அதுவும் குறிப்பாக உதயநிதி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், இது ரெண்டுத்துலேயுமே உதயநிதி ஒரு பிரதானமாக neet தேர்வை எடுத்தார். இந்த neet தேர்வை ரத்து செய்யும் மந்திரம் எங்களுக்கு தெரியும்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இன்னைய வரைக்கும் அதில் ஒரு பின்னடைவை சந்தித்து இருக்குதா திமுக? ஏன்னா அந்த neet தேர்வுக்காக விலக்களிக்கணும்னு சொல்லி சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதா திருப்பி அனுப்பப்பட்டிருக்குது. இது ஒரு கருப்பு நாள் அப்படின்லாம் சட்டமன்றத்தில் முதலமைச்சர் பேசியிருக்கிறார். இப்போ வரும் ஒன்பதாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி மக்களிடமிருந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக திமுக அப்படி சொல்கிறது, இதை கலந்து கொள்வதா இல்லையா என்பது நாங்கள் பின்னர் தெரிவிப்போம்னு சொல்லியிருக்காங்க. neet ஒரு திமுகவுக்கு ஒரு பெரிய தர்ம சங்கடத்தை கொடுத்துருக்குதா?
இல்லை, நீட்டை பொறுத்த மட்டும் வந்து நீங்கள் சொல்கிற அந்த பத்தொம்போது அந்த இருபத்தொன்று எலெக்ஷன்ஸ் போதோ இல்லை வந்து நீட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணி அமுல் நடத்திட்டு இருக்கும் போதோ தெளிவாக தெரிஞ்ச ஒரு விஷயம்னா மத்தியில் இருக்கிற பாஜக அரசு அதற்கு ஆதரவாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, சுப்ரீம் கோர்ட்டும் நீட்டுக்கு தீர்ப்பெல்லாம் சொல்லியிருக்கிறது நம்ம பார்க்கலாம். அது வந்து இன்னும் அதோட கான்ஸ்டியூஷன் பெஞ்சோட ஃபைனல் இது இன்னும் வரல. பட் ஆனால் நீட்டை வந்து அதுக்கு க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க, அது நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் வந்து பாயிண்ட் என்னென்னா வந்து மத்திய அரசாங்கமும் நீட்டுக்கு ஆதரவாக இருக்குது. மற்ற மாநிலங்கள்லேயும் பெரிய எதிர்ப்புகள்லாம் ஒன்றும் கிடையாது. தமிழ்நாடு அளவுக்கு மற்ற மாநிலங்களில் இங்கே வந்து பல மரணங்கள் நடந்திருக்கு, மற்ற மாநிலங்களையும் நடந்திருக்கலாம். ஆனால் அங்கே வந்து இது ஒரு பொலிட்டிக்கலாக இஷ்யூவாக பண்ணலை. இங்கே வந்து என்னென்னா வந்து ஏழை மாணவர்களுக்கு அல்லது வந்து பிற்பட்டவர்களுக்கு ரொம்ப விளிம்பு நிலை மக்களுக்கு மேல கல்வி மறுக்கப்படுகிறது அப்படின்ற அந்த ஆங்கிள்லேருந்து இது ஒரு சமூக பார்வையை அதை பார்க்குறோம் நம்ம. மற்ற இடத்துலலாம் அப்படி இந்த அளவுக்கு தமிழ்நாடு அளவுக்கு அதை சமூக பார்வையில் பார்ப்பாங்களாம் சொல்ல முடியாது. ஒரு வடிகட்டுற ஒரு சிஸ்டத்தை நீங்கள் கொண்டு நடுவில் வச்சிங்கன்னா அவன் ஸ்கூலில் எதுக்கு படிக்கிறான்? ஸ்கூலில் வந்து அந்த குவாலிஃபைடு கிளாஸ் பாஸ் பண்ண பிறகு மேலே அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அவனுக்கு அந்த எந்த படிப்பு அதுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கோ அந்த படிப்பில் அவன் நல்ல மார்க் வாங்கியிருக்கணும், அதோட ரேங்கிங் ஏற்றபடி கொடுக்கணும்னு தானே பாயிண்ட்டு. அந்த நடுவில் வடிகட்டுற மாதிரி ஒரு இன்னொரு எக்ஸாமை நீங்கள் கொண்டு வச்சிங்கன்னா அது வந்து ஒரு ஏழை மாணவர்களுக்கு, கிராமப்புற மாணவர்களுக்கு, வசதி இல்லாத மாணவர்களுக்கு ஒரு தடையாக இருக்குது. இங்கே நகரத்தில் இருக்கிற வசதியான மாணவர்கள் கோச்சிங் சென்டர் அது இதுன்னு போய் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி பாஸ் பண்ணிடுறாங்க, இடத்த பிடிச்சிடுறாங்க. இந்த neet வந்து ஏழை மக்களுக்கு எதிரானது அல்லது கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது அப்படின்ற ஒரு விஷயத்த சமூக பார்வையில் தான் நம்ம இங்கே பார்க்குறோம். நம்ம மற்ற மாநிலங்கள் அப்படி பார்க்க மாட்டேங்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் நம்ம neet எதிர்க்கிறோம் ஆக்சுவலாக. ஸோ அப்படி எதிர்க்கும் போது என்ன ஆகுதுன்னா, இது நடக்காத காரியம். இங்கே கவர்னரே வாங்கி ரொம்ப நாள் வச்சிருந்தார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது அங்கே மேலே பிரசிடென்ட்டுக்கு அமுச்சு விட்டார். பிரசிடென்ட் கண்டிப்பாக அதை பாஸ் பண்ண மாட்டார். பிரசிடென்ட்னா யார்? மத்திய அரசு தானே. மத்திய அரசு எப்படி அதை பாஸ் பண்ணும்? அவங்க தான் நீட்டுக்கு ஆதரவாக தானே அவங்க இருக்காங்க. புதிய கல்விக் கொள்கையில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பண்ணுறதுக்காக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை அவங்ககிட்ட இருக்கும்போது அவங்க எப்படி நீட்டுக்கெல்லாம் கொடுப்பாங்க? ஸோ நீட்டு மசோதாவை அவங்க திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. எடப்பாடி இருந்தபோது பதினெட்டு மாதம் கழிச்சு திருப்பி அனுப்பிச்சாங்க. அதை அவர் வெளியில் சொல்லவே இல்லை, கோர்ட்டு மூலமாக தான் தெரிய வந்தது நமக்கு ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த இவங்க அமிச்சாங்க. இவங்க அமிச்சதில் வந்து அது இப்போ நாள் கழிச்சு இப்போ திரும்பி வந்திருக்கு. அது neet வந்து நிச்சயமாக அது கோர்ட் மூலமாகவும் சரி, அது வந்து நீங்கள் அரசாங்கத்தோட ரிக்வஸ்ட் பண்ணி இந்த மாதிரி மசோதா மூலமாகவும் சரி ஒன்றும் நீங்கள் பண்ண முடியாது. ஏன்னா அங்கே மத்தியில் ஆட்சி மாறினாலே தவிர ஒன்றும் பண்ண முடியாது. மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் தான் ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, எந்தெந்த மாநிலங்கள் விருப்பப்படுதோ அது neet ஐ வச்சுக்கிட்டோம், வே விருப்பப்படாத மாநிலங்கள் வேண்டாம்னு ஒரு ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்காரு. ஸோ இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் தான், அல்லது மாற்று பாஜக ஆட்சியை விட்டு போனால் தான் இதற்கான விடிவு காலம் வரும். ஆக்சுவலாக அதுவரையும் வந்து இது neet அப்படியே தான் இருக்கும். அந்த இதெல்லாம் விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுட்டு அவங்க என்ன ப்ராமிஸ் பண்ணாங்கன்னா, dmk உதயநிதியெல்லாம் பத்தொம்போதில் வந்து ஒருவேளை வந்து ஆட்சி மாதிரி இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் பண்ணலாம்னு வச்சிருக்கலாம். இருபத்தொன்னில் வந்து அவங்க வந்து எனக்கு மந்திரம் தெரியும் அப்படின்னு சொன்னால் இதில் இருக்கிற இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. மத்திய அரசு ஆதரவாக இருக்குது, கோர்ட்டும் அதுக்கு ஆதரவாக இருக்குன்ற போது நீங்கள் வந்து எனக்கு அது மந்திரம் தெரியும்னு சொல்லிட்டு நீங்கள் ஓட்டு வாங்குறதுக்கான ஒரு விஷயமா நீங்கள் neet எடுத்தீங்க இல்லையா, அது வந்து கொஞ்சம் dmk கொஞ்சம் அதிகப்படியாக ப்ளே பண்ணிட்டாங்க அதில். ஆக்சுவலாக அந்த அளவுக்கு அவங்க ப்ளே பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் neet வந்து ஒழிக்கிறதுக்கான முயற்சிகளில் இறங்குவோம்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கூட நீங்கள் தான் இருபத்தொன்று லட்சம் வின் பண்ணியிருக்க போகிறீங்க. நீங்கள் நீங்கள் ரொம்ப எக்ஸ்ட்ராவாக போய் நீங்கள் ப்ளே பண்ணீங்க. அது உதயநிதியெல்லாம் எக்ஸ்ட்ராவாக போய் ப்ளே பண்ணார். அதாவது எங்களுக்கு அந்த மந்திரம் தெரியும், நாங்கள் வந்து ஒரே இதில் கையத்தில் இது பண்ணிட்டோம் அப்படின்னா அது ஓட்டு வாங்குறதுக்காக நீங்கள் சொன்ன விஷயம். நீங்கள் விட்ட அம்பு வந்து உங்களையே வந்து திருப்பி தாக்குது ஆக்சுவலாக. ஏன்னா அது உங்களால் பண்ண முடியாதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படி நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து ஓட்டு வாங்குறதுக்காக நீங்கள் வந்து அதை சொன்னீங்க. நீங்கள் அதை சொல்லியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது சொல்லாத இருந்தாலே நீங்கள் dmk தான் ஜெயிச்சிருக்க போகுது ஆக்சுவலாக. இப்போ சொன்னதோட பின்விளைவுகள் நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அது நடக்க போகிறதில்ல ஆக்சுவலாக. பாஜக ஆட்சி இருக்கிறதே இது நடக்காது சார், தெரிஞ்ச விஷயம். அதனால தான் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்தார் எடப்பாடி. கவர்மெண்ட் சர்வீஸ் ஸ்கூலில் படித்தவங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்தார். அப்போ அவங்க neet எழுதி பாஸ் பண்ணால் தான் அதுவும் கூட அதில் தான் அந்த கோட்டாவில் செவன் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்குறாரு. ஸோ எப்படி இருந்தாலும் அந்த neet ன்றது வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு எக்ஸாமாக அங்கே நிற்கிறது. நடுவில் ஆல் பார்ட்டி மீட்டிங் போட்டு என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? ப்ராக்டிக்கலாக யோசிக்கணும் நம்ம. பல விஷயங்களுக்கு வந்து அசம்பிளியில் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுறாங்க, கச்சத்தீவுக்கு பாஸ் பண்ணுறாங்க, வக்ஃப் போர்டுக்கு பாஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் எதிர்ப்பை தெரிவிக்கிற ஒரு விஷயமா இருக்கே தவிர இதெல்லாம் வந்து போய் தடுத்து நிறுத்துமான்னா எதையுமே தடுத்து நிறுத்தாது. மக்கள் எதிர்க்கு எதிர்ப்பு நிலையில் இருக்காங்க,
neet தே neet தேர்வுக்கு எதிராக தமிழ்நாடு எதிர்ப்பாக இருக்குதுன்றதை நம்ம வெளிக்காட்டிக்கலாம், அவ்வளோதான்.
இருக்கு காமிக்கிறாங்க, மறுபடியும் வெளிக்காட்டிக்கிறாங்க, அவ்வளோதான் விஷயமே தவிர இதில் மத்தியில் ஆட்சி மாறினாலே தவிர neet எக்ஸாம் வந்து தவிர்க்கிறதுக்கான வழிகள் வேறு எதுவும் கிடையாது ஆக்சுவலாக.
இப்போ வகுப்பு திருத்த சட்ட மசோதா அதில் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் நாடாளுமன்றத்தில் இரவு வரைக்கும் லோக்சபாவும் போயிருக்கு, ராஜ்யசபாவும் போயிருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளில் அதிமுக பாஜக கூடன் கூட்டணிக்காக பேசி கொண்டிருக்கிறது அப்படின்னு amitsha வே தெரிவித்திருந்தாலும் அதிமுக எதிர்த்து ராஜ்யசபாவில் வாக்களித்திருக்கிறாங்க. ஜி கே வாசன் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், ஆனால் அவர் ஆதரித்து வாக்களித்திருக்கிறார். பாமக வெளிநடப்பு செய்திருக்கிறது. இந்த கட்டத்தில் வகுப்பு திருத்த சட்ட மசோதாவுக்கு ஆதரவு எதிர்ப்பு அப்படின்ற அந்த நிலைப்பாட்டில் நாளைக்கு தமிழ்நாட்டில் அரசியல் களத்துக்கு அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்?
இல்லை, இப்போ திமுக கூட்டணியை பொறுத்த மட்டும் எல்லாரும் எதிர்த்து வாக்களிச்சிருக்காங்க. இப்போ பாஜக கூட்டணினா பாஜக கூட்டணியில் பாமக மட்டும்தான் இருக்குது, பாமக என்டிஏல இருக்குது. அவங்களுக்கு என்ன சங்கடம்னா வந்து தமிழ்நாட்டில் வக்ஃப் போர்டு தீர்மானம் வந்தபோது அசம்பிளியில் எதிர்த்தாங்க. இப்போ அங்கே வந்து மசோதாவை ஆதரிச்சாங்கன்னா வந்து மைனாரிட்டிகளுக்கு சிறுபான்மையோருக்கு எதிராக வந்து பாமக இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் வரும். அதே சமயம் என்டிஏலையும் இருக்காங்க, அவைக்குள்ளே இருந்துட்டு நீங்கள் ஆதரிக்காமல் இருக்க முடியாது. அது வந்து பாஜகவுக்கு ஒரு கோபத்தை உண்டாக்குற ஒரு செயலாக இருக்கும். அதனால் வந்து எதுக்கு பாஜகவோட நமக்கு பிரச்சனை, நம்ம சுமூகமாக போயிடுவோம், நம்ம அப்சைன் ஆகிட்டா பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அப்சைன் ஆகிருக்காங்க. ரெண்டாவது வந்து அதிமுக பொறுத்த மட்டும் அவங்க ஆதரிக்கிறாங்களா எதிர்க்கிறாங்களா அப்சைன் ஆகிறாங்களான்றது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா அவங்க திமுகவுக்கு மாற்றாக தமிழ்நாட்டில் இருக்காங்க. மைனாரிட்டி ஓட்டை பெ பெறுவதற்கு திமுக விட்டால் அதிமுக ட்ரை பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கூட்டணியை தலைமை தாங்குற இடத்துல அவங்க இருக்காங்க. பாமக வந்து கூட்டணி தலைமை தாங்குற இடத்துல இல்லை, ஒரு கட்சிக்கு கீழே இன்னொரு கட்சியாக அவங்க கூட்டணியில் இருக்காங்க. அதனால் அவங்கள பொறுத்த மட்டும் இந்த மைனாரிட்டி ஓட்டுன்றது ஒரு பெரிய ஒரு விஷயம் கிடையாது அவங்கள பொறுத்த மட்டும். ஆனால் வந்து பாமக ஒரு கட்சியை பொறுத்த மட்டும் அவங்க செயல்பாடுகள்லாம் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான விஷயங்கள், பாபர் மசூதி எடுத்த போதிலிருந்து பார்த்தீங்கன்னா கூட இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு தான் அவங்க எடுத்திருக்காங்க. அவங்க கட்சி அமைப்புகள்லேயே இஸ்லாமியர்களுக்கு முக்கியமான இடங்கள்லாம் மேலிடத்துலலாம் கொடுத்துருக்காங்க ஆக்சுவலாக. ஆனால் அவங்களுக்கு என்னென்னா இப்போ அந்த பாஜகவோடு இருக்கிறது இந்த தீர்மானத்தை நம்ம ஆதரித்தா நம்ம எதுக்கு ஆதரிக்கணும், நமக்கும் மைனாரிட்டி ஓட்டு இங்கே தமிழ்நாட்டில் வராது, நம்ம கூட்டணியில் ஒரு கட்சியாக தான் இருக்கும், கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சி தான் இதை பற்றியெல்லாம் ரொம்ப கவலைப்படணும். நம்ம பாஜக கூட்டணியில் ஏற்கனவே மைனாரிட்டி ஓட்டு வராத இடத்துல தான் இருக்கும். அதனால் இந்த இந்த இடத்துல வந்து ஆதரித்து ஓட்டு போட்டு இன்னும் எதுக்கு இருக்கிற க கெட்ட பேர் எதுக்குன்னு வாங்கிக்கணும், மைனாரிட்டி கெட்ட பேர் வாங்கிக்கணும்னு வேறு வழி இல்லாத ஒரு சிக்கலான ஒரு விஷயத்தில் அப்சைன் ஆகிற ஒரு விஷயத்தை தான் முடிவை தான் அன்புமணி எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். இதை விட்டு அவருக்கு வேறு வழி கிடையாது. இதுக்கு முன்னாடி அதிமுக கூட முக்கியமான இந்த மாதிரி தான் மைனாரிட்டி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் admk கூட அப்போ கூட்டணியில் இருக்காங்க, அப்சைன் ஆகியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணுறது, ஆதரிக்க முடியாது. ஆதரிக்க முடியாத போது அப்சைன் ஆகிறது பெட்டர்னு நினைக்கிறாங்க. இதுவே வந்து பாமக வந்து ஒரு கூட்டணிக்கு லீட் பண்ணுற ஒரு கட்சியாக இருந்ததுன்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பேசு பொருளாக மாறும். ஏன்னா மைனாரிட்டி ஓட்டு வாங்கணுன்ற ஒரு கவலை அதுக்கு இருக்கும்.
கூட்டணிக்குள்ளே போகும்போது பாமகவுக்கு அந்த கூட்டணியை தலைமை தாங்கிறவங்களுக்கு அது ஒரு பெரிய சிக்கலாக இருக்காதா?
அதான்
உதாரணத்துக்கு எதிர்கட்சியை கூட்டணியை சார்ந்தவர்கள் பாமகவை அந்த கூட்டணியில் சேர்த்திருக்காங்க, இவங்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான அப்படின்னு ஒரு பிரச்சாரத்துக்கு அது வழிவகுக்குமா?
அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ திமுக கூட்டணியில் சிபிஎம் இருக்குது. அவங்க வந்து பத்து சதவீத வருமானத்துக்கு அடிப்படையில் இடஒதுக்கீடு ஆதரிக்கிறவங்க தான் அவங்க. காங்கிரஸும் ஆதரிக்கிறது தான். அவங்க அந்த கூட்டணியில் இல்லையா, அவங்க திமுக எதிர்க்குது. சில இஷ்யூஸில் வந்து நாங்கள் ஆதரிக்கவும் இல்லை எதிர்க்கவும் இல்லைன்னு சொல்லிட்டு போவாங்க. நாங்கள் தமிழக அரசு கொண்டு வந்த தீர்மானத்தை ஆதரித்தோம் இல்லையா. பிரச்சனை என்னென்னா அவங்களுக்கு வந்து ஒரு சங்கடமான சூழல் அது. ஆனால் அவங்க முக்கியமான ஒரு கட்சியாக இருந்தாங்கன்னா ஒரு முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. ஒரு முக்கியமான கட்சியாக இல்லாமல் ஒரு கூட்டணிக்குள்ள ஒரு இன்னொரு கட்சியாக இருக்கிறதுனால சரி நம்ம எடுக்கிற இந்த முடிவு ஒன்றும் தமிழ்நாடு விஷயத்தில் பெருசாக நமக்கு மைனாரிட்டி ஆதரவு கொண்டு வர போகிறதில்ல, மைனாரிட்டிக்கு நம்ம எதிராக ஏன் இருக்கிற மாதிரி காமிச்சிக்கணும், அங்கே ஆதரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்சைன் ஆகலாம். பாஜகவும் பெருசாக நினச்சிக்க மாட்டாங்க, இங்கே மைனாரிட்டியும் நம்ம திருப்தி படுத்தின மாதிரி முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் நம்ம கடுமையான ஒரு எதிர்ப்பை காமிச்சிக்கலாம், அரசு கொண்டு வந்த தீர்மானத்தையும் நம்ம ஆதரிச்சிட்டோம் அப்படின்ற அந்த அளவுலலாம் போயிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக
இப்போ தமிழக வெற்றி கழகம்னு ஒரு அரசியல் கட்சி தொடங்கி இரண்டாவது ஆண்டில் போயிட்டுருக்கு. முதல் முறையாக ஒரு மாநிலம் முழுவதுமான ஒரு ஆர்ப்பாட்டத்தை இந்த வகுப்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் ஒரு அரசியல் கட்சியாக வளர்ந்துருச்சு, இல்லை அரசியல் கட்சியாக தன்னுடைய செயல்பாட்டை தொடங்கிருச்சு அப்படின்னு எடுத்துக்க முடியுமா?
கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஆனால் அவங்களுடைய நோக்கம் என்னென்னா வந்து மைனாரிட்டி வாக்குகளை வந்து பிடிக்கணுன்றது அவங்களுடைய நோக்கம். திமுகவுக்கு போகிற மைனாரிட்டி வாட்டு வாக்கு எடுக்கணும். அதெல்லாமே பாஜக எதிர்ப்பு வாக்குகள். அந்த வாக்குகளை வந்து திமுகவுக்கு போகக்கூடாத படுக்கணும்னா இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிலாம் அவங்க பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ அதற்கான விஷயங்கள் தான் அவங்க இறங்கியிருக்காங்க. களத்தில் வந்து விஜய் வந்ததுக்கப்புறம் என்ன மாதிரியான மாறுதல்கள் வரும்னு தெரியாது. பட் ஆனால் வந்து நிச்சயமாக இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க நிறையா போக போக இனிமேல் அடுத்த பத்து மாதத்துக்குள்ளே நிறையா விஷயங்கள் அவங்க பண்ணுவாங்க. அதில் பெரும்பாலும் மத்திய அரசு எதிர்த்து பண்ணுற விஷயங்கள் எல்லாமே வந்து எதை நோக்கி பண்ணுறாங்கன்னா திமுக அணிக்கு போகிற மைனாரிட்டி ஓட்டை நம்ம எடுக்கணும், அதில் ஒரு ஓட்டையை உருவாக்கணுன்றது தான் அவங்களுடைய நோக்கம். அதுக்கு அவங்க தெளிவாக அதில் இறங்கி களத்தில் இறங்கி பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கு ஆரம்பமாக தான் இந்த போராட்டத்தை அவங்க பண்ணியிருக்காங்க.
பாஜக மாநில தலைவர் annamalai தலைவராக தொடர்வாரா இல்லையா அப்படின்னு ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்கும்போது, annamalai நான் அந்த தலைவர் போட்டியிலே இல்லை, நான் அந்த ரேஸில் நான் இல்லை அப்படின்றத அவரே சொல்லியிருக்கிறாரு. அதிமுக உங்கள் கூட கூட்டணிக்கு வரும்போது பாஜக மாநில தலைவராக நீங்கள் இருக்கிறதுல சிக்கலாம், அதை பற்றிலாம் நான் பேச வரல, புதுசாக தலைவர் வந்தவுடனே பேசுகிறேன், அந்த கட்சி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. மோராலிஸ் annamalai வந்து பாஜகவிலிருந்து தலைவர் பதவியிலிருந்து தானாக வராரா இல்லை அனுப்பப்படுறாரா? கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு வந்த மாதிரி annamalaiயுடைய பேச்சு இருக்குது.
இல்லை, அவர் வந்து அவரை வந்து விலக சொல்லிட்டாங்க. அவர் வந்து ஒரு டேர்ம் தான் பதவியில் இருந்திருக்காரு. அப்புறம் ஒரு ஒன்றரை வருஷம் நீடிச்சிருக்காங்க. நினச்சா இன்னொரு ஒன்றரை வருஷம் கூட அவர் இருக்கலாம், மூணு வருஷம் கூட இருக்கலாம். பாஜக மேலிடம் என்ன நினைக்குது, அதிமுகவோட கூட்டணியை வந்து கட்டுக்கோப்பாக கொண்டு போகணும்னா annamalai அங்கே வந்து ஒரு இடையூறாக இருப்பார், ஒரு நெருடலாக இருப்பாருன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி ரொம்ப அதிகமாக பேசிட்டார். அது அண்ணா எடப்பாடிக்கு ரொம்ப கோபமான ஒரு விஷயமா மாறி போச்சு. அதனால் வந்து இவரை வச்சுட்டு நம்ம வந்து கூட்டணியை கட்டுக்கோப்பாக ஒரு கார்டியலாக கொண்டு போக முடியாதுன்னு அதிமுகவில் நினைக்கிறாங்க. அதனால தான் வந்து amitshaவை பார்த்தபோது இவங்க வந்து annamalaiயை ரிமூவ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. annamalaiயை கூப்பிட்டு அவங்க பேசி நீங்கள் விலகிக்கோங்கன்னு சொன்னாங்க. இவர் என்ன பண்ணார், போகும்போதே என்ன பண்ணார், அஇஅதிமுகவோட கூட்டணி வச்சா நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை, பழனிசாமியை முதல்வர் கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ணால் நமக்கு வந்து ரொம்ப பின்னடைவெல்லாம் வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு டேட்டாவெல்லாம் இவர் கொண்டு போனார். அந்த டேட்டாவெல்லாம் பாஜக மேலிடம் ஒன்றும் பெருசாக கண்டுக்கல. நீங்கள் ஏற்கனவே பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி டேட்டாலாம் கொடுத்தீங்க, அதை கேட்டு நம்ம தனியாக நின்னோம், அது தனியாக நின்று நம்ம ஒரு இடத்துல கூட வின் பண்ணல, அதனால் அதிகமான பர்சன்டேஜ் வாங்கினோம் அது இதுன்னு சொல்கிறீங்க. பட் நம்மளால் தனியாக ஒரு தொகுதியில் வெற்றி பெற அளவுக்கு நமக்கு ஓட்டு இல்லை, அதனால் கூட்டணி கண்டிப்பாக தேவையாக இருக்குது. எப்போ கூட்டணி தேவையாக இருக்குன்ற போது நம்ம அஇஅதிமுகவோட போக வேண்டிய அவசியம் இருக்குது. நமக்கு பெட்டர் ஆப்ஷன் அதுதான் இருக்குது, வேறு எதுவுமே தமிழ்நாட்டில் இல்லை. அது அவங்க உங்களை ஒரு இடைஞ்சலாக நினைக்கிறாங்க, நீங்கள் கட்சி நலன் கருதி விலகிடுங்கன்றாங்க. இவருக்கு வேறு வழி இல்லை, இன்னொரு கட்சி சொல்லி நம்ம விலகிறோமேனு ஒரு வருத்தம், அவருக்கு பெரிய எரிச்சல் இரிட்டேஷன் அவருக்கு இருக்குது. அதை வெளிக்காட்ட முடியல. ப்ராபப்ளி அவர் தலைவர் பதவியிலேருந்து விலகின பிறகு ப்ராபப்ளி அந்த எரிச்சலை வெளிக்காட்டலாம். ஆனால் வந்து அதுவரையும் வந்து கட்சியை புகழ்ந்து பேசுகிறார், தொண்டை நான் கண்டினியூ பண்ணுவேன்னு சொல்கிறாரு, நான் சொன்ன சொல்ல மாற்ற மாட்டேன்னு சொல்கிறாரு.
கண்டினியூ பண்ண சொன்ன சொல்லுங்கன்னா இதுக்கு முன்னாடி கொடுத்த பேட்டியில், இந்த பேட்டியில் சொல்லும்போது புதிய தலைவர் வரட்டும் அப்போ நிறைய பேசுவோம் அப்படின்றாரு, இந்த கட்சி நல்லா இருக்கட்டும் அப்படின்றாரு. அப்போ கிட்டத்தட்ட இவர் வேறு ஏதாவது ஒரு நிலைப்பாட்டை எடுப்பாரா? தலைவர் பதவி புதுசாக ஆள் போட்டாச்சுன்னா Annamalai யோட முடிவு பாஜகவில் தொடர்வதாக இருக்குமா, இல்லை பாஜகவை விட்டு விலகுவதாக இருக்குமா?
இல்லை, அவர் என்ன நினைக்கிறாரு, annamalai வந்து ஒரு கும்பலை ஒரு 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 கூட்டத்தை அவருக்கு பின்னாடி வந்து சேர்த்துட்டார். பாஜகவில் ஒரு இளைஞர் கூட்டத்தை அவர் பின்னாடி சேர்த்துட்டாருங்க. அந்த கூட்டம் வந்து என்ன நினைக்குது, annamalai வந்து பாஜக தலைவராக இல்லாட்டி தமிழ்நாட்டில் பாஜக வளராதுன்னு நினைக்குது. அவர் இப்போ நீங்கள் தூக்கினீங்கன்னா பாஜகவுக்கு பின்னடைவுன்னு நினைக்குது. ஆனால் கட்சி வந்து ஒரு லார்ஜர் இன்ட்ரெஸ்ட்டில் போகும்போது இந்த மாதிரி தனி மனிதர்கள்லாம் பார்க்க மாட்டாங்க, அவங்க தூக்கி போட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருப்பாங்க. ஸோ ஆனால் இவர் என்ன நினைக்கிறாரு, தான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கட்சியை வளர்த்தா மாதிரியும் தன்னு தான் வந்த பிறகு தான் ஒரு பெரிய ஆதரவு வந்த மாதிரியும் அவர் நினைக்கிறார். அது அவருடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரைகள்லாம் போனார். அதன் மூலமாக வந்து திமுக அரசாங்கத்தை பற்றி ஏதாவது ஒரு குற்றச்சாட்டுகளை தினசரி சொல்லிகிட்டே இருக்கார். பாஜகவை வந்து ஒரு பேசு பொருளாக வச்சுருக்காரு. அது வந்து அவர் சொல்கிற விஷயங்கள்லாம் முழுமையாக உண்மையாக சொல்கிறாரா இல்லை அதெல்லாம் ஒரு கன்சிடர் பண்ணக்கூடிய விஷயங்கள் தானான்றதெல்லாம் கேள்விக்குறியான விஷயங்கள். தமிழ்நாட்டில் பாஜக என்ற ஒரு கட்சி இருக்குது, அதுக்கு ஒரு ஒரு பெரிய ஆதரவு தளம் உருவாகிட்டு இருக்குன்ற எண்ணத்தை வந்து அவர் உருவாக்கிட்டார் ஆக்சுவலாக. அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, இப்படி தான் பாடுபட்ட தன்னை வந்து இன்னொரு கட்சிக்காக நீக்கினாங்கன்னா நம்மளுடைய அரசியல் எதிர்காலத்தை வகுத்துக்கணும்னு அவர் நினைக்கலாம் ஒரு வேளை. ஆனால் வந்து இதெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரீம் முடிவு. அவர் போயிட்டு நான் ஒரு தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதோ, இல்லை சீமானை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறாரு, சீமானோட சேர்ந்து கூட்டணி அமைக்கிறதோ, சீமான் இப்போது annamalai வெளியில் வந்து ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சார் வச்சுக்கோங்க, சீமானோட கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. சீமானும் Annamalai யும் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க, பல விதங்கள் அவங்க வந்து நெருக்கமாகவும் இருக்காங்க. annamalai வந்து பாஜகலேயே தான் கண்டினியூ பண்ணுவேன்னு சொன்னால் கூட புதிய தலைவர் போட்ட பிறகு நிறைய பேசலான்றார்ல, புதிய தலைவர் போட்ட பிறகு பேசலாம்னா பேச வேண்டிய ஒரு புதிய தலைவர் தான் பேசுவார், கூட்டணியை பற்றியோ கட்சியை பற்றியோ. நீங்கள் அங்கே பேசுறதுக்கு என்ன இருக்குது? அப்போ நீங்கள் வந்து உங்களை வந்து எப்படி பாஜக மேலிடம் பதவி விட்டு நீக்கித்து அப்படின்றத பற்றி பேசுவீங்களா? அப்போ அதை பேசினீங்கன்னா உங்களுக்கு மனக்குறையை சொன்னீங்கன்னா நீங்கள் அந்த கட்சியில் தொடர்ந்து நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் போகிறதுக்கான ஒரு சூழலை நீங்கள் உருவாக்குவீங்களா? அப்படி வெளியில் போனீங்கன்னா நீங்கள் ஒரு தனியாக ஒரு அமைப்பு ஆரம்பிப்பீங்களா? அப்படி அமைப்பு ஆரம்பிச்சிங்கன்னா உங்களோட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற சீமானோட கூட்டு சேருவீங்களா? ஸோ அடுத்த பத்து மாதத்துக்குள்ளே பல விஷயங்கள் இது மாதிரி கேள்விக்குறியெல்லாம் வருது ஆக்சுவலாக. ஸோ annamalai வந்து அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா modi மேலே ரொம்ப மரியாதை வச்சுருக்கார். ஸோ அந்த modi மேலே இருக்கிற மதிப்பு காரணமாக இவர் வந்து ஒரு தனிப்பட்ட இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுப்பாரான்னா அதுவும் ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் அவர் இந்த மாதிரிலாம் இப்போ பேசினதை பார்த்தா புதிய தலைவர் வந்தால் நிறையா பேசலாம் அப்படின்னா புதிய தலைவர் வந்த பிறகு பழைய தலைவருக்கு பேசுறதுக்கு என்ன இருக்குன்றது என்னுடைய பாயிண்ட்.
இல்லை புதிய தலைவர் மீதான ஒரு விமர்சனத்தை வைக்கக்கூடிய அளவுக்கு போவாரா?
அப்படி போகுமா ஒரு வேளை? அப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் கட்சியில் இருக்க மாட்டீங்களே. நீங்கள் என்னடா அவர் என்ன பெஸ்ட்டு அவரை போட்டாங்க, என்ன நீக்கிட்டாங்க, என்னையா நீக்கினாங்கன்னு ஒரு க நீங்கள் ஒரு கேள்விக்குறி தர்ம யுத்தம் மாதிரி கேள்விக்குறியை நீங்கள் கிளப்பினீங்கன்னா அந்த கட்சியிலே நீங்கள் இருக்க முடியாது. அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு அவர் போவாரா? அந்த அளவுக்கு அவருக்கு ஆதரவு இருக்கா கீழே? இல்லை அவர் யாராவது உசுப்பேத்தி விட்றாங்களா பின்னாடி இதுன்னு தெரியாது ஆக்சுவலாக. இல்லை சார் நீங்கள் தான் சார் பாஜக தமிழ்நாட்டிலேயே உங்களால் தான் சார் கட்சி வளர்ந்துருக்கு பதினோரு பர்சன்ட் அப்படி இப்படின்னு யாராவது அவரை உசுப்பேத்தி விட்டாங்களான்னு தெரியாது. ஸோ அவர் வந்து கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு நேரமாக நான் பார்க்குறேன். அவர் வந்து கொஞ்சம் ரொம்ப அவசரப்பட்டாருன்னா எதிர்கால அரசியலில் ஒன்றும் இல்லாத போயிடுவார். அவர் கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம். இல்லை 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 நான் பெரிய ஆள், நான் நான் வந்து தனியாகவே போயிட்டு பாருங்கள் ரெண்டு சீட்லையாவது நான் வின் பண்ணுவேன், நாலு சீட்டாவது வின் பண்ணுவேன் அப்படின்னு ஏதாவது ஒரு முடிவெடுத்து ஏதாவது நம்ம சொல்கிற மாதிரி ஏதாவது ஒரு தனி அமைப்பு ஆரம்பித்து சீமானோட ஏதாவது ஒரு கூட்டணி போட்டார் வச்சுக்கோங்களேன், அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா சீமானுக்கே வந்து வரப்போகிற எலெக்ஷன் ரொம்ப சேலஞ்சிங் எலெக்ஷன் தான். அவருக்கே எட்டு பர்சன்ட் ஓட்டு அவர் ரீட்டைன் பண்ணுவாரான்றது எனக்கு டவுட்டாக இருக்குது. அதனால் இவர் போய் அங்கே சேர்ந்தாருன்னா அது எவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் ஆகும்? அதிமுக பா பாஜக பாமக தேமுதிக கூட்டணின்றது ஸ்ட்ராங்காக இருக்கும். மக்கள் வந்து திமுகவை அந்த அணி தான் தோக்கடிக்கும்னு நினைப்பாங்க, அதுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அப்போது விஜயே கூட ஓரங்கட்டப்படுவார். அப்போ சீமானோட Annamalai சேர்ந்தால் அதுவும் கொஞ்சம் ஓட்டை பிரிப்பாங்க. இப்படி திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை பிரித்தாங்கன்னா திமுக அதோட ஆதரவு ஓட்டுகளை வாங்கி அதை வெற்றி பெற்றுட்டு போயிட்டே இருக்கும். அதனால் வந்து Annamalai க்கு முன்னாடி ஒரு அக்னி பரீட்சை காத்துட்டு இருக்கு. அந்த அக்னி பரீட்சையில் வந்து எந்தவித சேதாரமும் இல்லாமல் அந்த கட்சியில் கொஞ்சம் அமைதி காத்தாருன்னா அவருக்கு கௌரவமான ரீப்ளேஸ்மெண்ட் அவங்க கொடுப்பாங்க. உடனே கொடுக்குறாங்களா கொஞ்ச நாள் கட்சி கொடுக்குறாங்களே தெரியாது. எங்க அவர் ஒன்றும் இல்லாத வந்தார், அவர் வந்து துணைத் தலைவர் ஆக்கினாங்கல்ல, அவருக்கு எம்எல்ஏ சீட் கொடுத்தாங்கல்ல, அவரை தலைவர் ஆக்கினாங்கல்ல, எம்பி சீட்டில் நிற்க வச்சாங்கல்ல, இதெல்லாம் கட்சி அவருக்கு பண்ணியிருக்குல்ல. எவ்வளவோ சீனியர்ஸ் இருக்காங்க அந்த கட்சியில், அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு உங்களுக்கு தலைவர் பதவி வரையும் கொடுத்து வச்சுருக்காங்களே. அப்போ நீங்கள் திடீர்னு போயிட்டு என்ன நீக்கிட்டாங்க, கட்சி தான் உங்களுக்கு கொடுத்தது, கட்சி ஒரு காரணத்துக்காக உங்களை எடுக்குது, சரியான நேரம் வந்து மீண்டும் உங்களை கௌரவிக்கும். அந்த பொறுமை உங்களுக்கு இல்லாத நீங்கள் ஏதாவது ஒரு முடிவு நம்ம பேசின மாதிரி ஒரு முடிவு அவர் எடுக்கிறாரு, தனியாக போகிற மாதிரி முடிவு எடுக்கிறாருன்னா அவர் தன் தலையில் தானே மண்ணவாரி போட்டுக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணுறாருன்னு தான் என்னோட கருத்து.
திருவண்ணாமலையில் ஒரு பள்ளிக்கூடத்தில் சத்துணவு வழங்கும்போது முட்டை உள்ளே இருக்குது, ஏன் முட்டை கொடுக்கலன்னு ஒரு மாணவன் கேட்டதற்காக அங்கிருந்த பணியாளர்கள் அவரை துடைப்பத்தால் அடித்தது. அந்த வீடியோ காட்சியெல்லாம் வந்திருக்குது, மீடியாக்கள்லேயும் செய்தியெல்லாம் வந்திருக்கு. சத்துணவில் பணியாற்ற பணியாளர்களே எல்லாரும் பெண்கள் தான். அதில் பெண்கள் மகளிர் மட்டும்தான் சத்துணவு பணி ஆற்றக்கூடியவங்க. இப்படி இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அந்த சிறுவனை போட்டு அடிக்கிறது, அதுவும் துடைப்பத்தால் அடிக்கிறதுன்றது வந்து பள்ளி கல்வித்துறை எந்த அளவுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்துறாது நம்ம மேலே அப்படின்ற ஒரு பெரிய தைரியம், அந்த காரணங்களால் இந்த மாதிரியான போக்கு நடைபெறுகிறதா?
நிறைய பள்ளிகள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பாலியல் ரீதியான பிரச்சனைகள் ஆசிரியர்களே பண்ணுறாங்க. ஆசிரியர்கள் பாலியல் ரீதியான விஷயங்களில் எவ்வளோ சமீபத்தில் ஆசிரியர்கள்லாம் சஸ்பெண்ட் ஆகியிருக்காங்க. ஸோ காவல்துறையில் இருக்கிறவங்களே பலவிதமான சட்டவிரோதமான காரியங்களில் ஈடுபட்டு அவங்களும் வந்து கைதாகியிருக்காங்க. அவர்கள் வந்து சில பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், எல்லாமே நடந்திருக்கு. அரசியலில் இருக்கிற பல்வேறு துறைகளில் ஏதோ ஒரு விஷயங்கள் போயிட்டே தான் இருக்குது. அடிப்படையான விஷயம் என்னென்னா வந்து நீங்கள் சொல்கிற இந்த சத்துணவு விஷயத்தில் வந்து அந்த சத்துணவு அமைப்பாளரோ இல்லை அந்த ஆயாவோ யாரோ ஒருத்தர் அவங்க வந்து அடிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து எவ்வளோ பெரிய ஒரு அநியாயம் ஆக்சுவலாக வந்து அது நம்ம மேலே எந்த நடவடிக்கை எடுத்தாலும் நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அது அவங்களுக்கு இருந்தால் தான் அதை பண்ண முடியும் ஆக்சுவலாக. இதோ நம்ம இது மாதிரி ஒரு குழந்தைய அடிக்கிறோமே, மனிதாபிமானமற்ற ஒரு செயலில் ஈடுபடுறோமே, குழந்தைய போய் நீங்கள் தொடப்பத்தால் அடித்தா அது எந்த விதத்தில் அப்போ தெரியுது ஆக்சுவலாக. இப்போ அவங்க அப்பா அம்மா நாளைக்கு வந்து கே அந்த அந்த கேட்க மாட்டாங்களா? ஊரெல்லாம் இந்த வீடியோ வைரல் ஆகிருக்கும் ஆக்சுவலாக. அந்த பொம்பளையை சஸ்பெண்ட் பண்ணால் மட்டுமே போகாது, அந்த பொம்பளை துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே போகாது, அந்த அம்மா மேலே கிரிமினல் நடவடிக்கை எடுக்கணும். போலீஸில் வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணி கிரிமினல் துறை ரீதியான நடவடிக்கைன்னா கண் அதை வந்து ஒரு ஐவாஷ், அது பின்னாடி ஒரு வருஷம் கழிச்சு பதவியில் மறுபடியும் சேர்த்துப்பாங்க. அதனால் எஃப்ஐஆரை பதிவு பண்ணி அந்த அம்மா மேலே வந்து ஆக்ஷன் எடுக்கணும் ஆக்சுவலாக. சிறார்களை வந்து துன்புறுத்துதல் வந்து அந்த செக்ஷன் இருக்குல்ல, அந்த செக்ஷனில் வந்து நீங்கள் ஆக்ஷனில் புக்கை எடுத்து அந்த அம்மா வந்து சிறையில் தள்ளணும் முதல்ல. ஏன்னா இது வந்து ஒரு பாடமாக இருக்கணும். இது மாதிரி சட்டத்தை வந்து கையில் எடுத்துக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அந்த குழந்தைகளுக்கு என்ன சார் தெரியும் பாவம். அவங்க வந்து நீ முட்டையை வச்சு நீங்கள் எங்களுக்கு போடாத இருக்கேன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அது கேட்டதுன்னு அவ்வளோ பெரிய மகா பாவமா அது? அதுக்கு போய் அடிக்கலாமா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அரசு பஸ் வந்து எக்ஸாம் போகிற ஒரு பொண்ணு பஸ் ஸ்டாண்டில் இருக்கு, ஏத்தாதையும் அவங்க பாட்டு வண்டி ஓட்டின்னு போயிட்டான். பொண்ணு பின்னாடியே ஓடுது பின்னாடி. அதுக்கு குறிப்பு குறிப்பிட்ட நேரத்துக்கு அந்த எக்ஸாம் சென்டரில் இருக்கணும். அப்படியே வந்து ஒரு பொண்ணை கூட ஏற்றின்னு போகாத அவங்க வந்து பஸ் ஓட்டுநர் வந்து அவர் பாட்டுக்கு ஓட்டின்னு போகிறாருன்னா எதை பற்றியுமே கவலைப்படலை, யாரை பற்றியுமே கவலைப்படலை. ஒரு தான் செய்கிற கடமைக்கு வந்து ஒரு உண்மையாக இல்லைன்னா ஒருத்தர், அப்புறம் எதுக்கு இவங்கெல்லாம் கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருக்காங்க ஆக்சுவலாக? அதனால் வந்து எல்லாத்துக்கும் நம்ம வந்து stalin ஐ நேரடியாக குற்றம் சாட்ட முடியாது. ஆனால் இந்த அரசாங்க ஊழியர்கள் மத்தியில் ஒரு எண்ணம் இருக்குது ஆக்சுவலாக, நம்ம எது வேணால் பண்ணிக்கலாம், பண்ணிச்சு தப்பிக்கலான்ட்டு. அந்த எண்ணத்தை ஒழிச்சு கட்ட வேண்டியது வந்து அரசாங்கத்தோட பொறுப்பு ஆக்சுவலாக. அதை தான் ஆக்சுவலாக பண்ணணும் அவங்க. இந்த அம்மா தொடப்பக்கட்டையால் அடிச்சதுக்கு இந்த அம்மாவை எஃப்ஐஆர் போட்டு உள்ளே அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கணும் ஆக்சுவலாக.
நன்றி சார். மற்றொரு நேரம் சந்திப்போம்.
Thank you.